யார் உண்மையான தலைவர்கள், யார் போலி தலைவர்கள், யாருக்கு அரசியலிலே ஆண்மை இருக்கிறது, யாருக்கு அரசியலிலே ஆண்மை இல்லை, யாரெல்லாம் வாய் சொல் வீரர்கள் என்பதை இந்த தேர்தல் நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி எவ்வளவோ பேசுறார். அவர் என்னவோ அப்படியே 100 எம்ஜிஆர் 100 ஜெயலலிதா மாதிரி பேசுறார் எடப்பாடி பழனிசாமி. நொண்டி சாக்கு, பைந்தாங்குழி, கோலை, அரசியல் ஆண்மை இல்ல, டுபாகூர் டம்மி பீஸ்ன்றது எடப்பாடி. நாங்க 2026 சட்டமன்ற பொது தேர்தலை பார்க்கிறோம், இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம். இதே ஒரு வருஷத்துக்கு முன்னால அண்ணன் EVK இளங்கோவன் அவர்களை வேட்பாளர் நிறுத்தி அந்த தேர்தல் அதிமுக நின்னீங்கல்ல எடப்பாடி அவர்களே, கிளீனா சொல்லுங்க, இந்த தேர்தல் நின்னா நாங்க ஜெயிக்க மாட்டோம். என்னதான் அந்தர் பல்ட்டி அடிச்சாலும் இப்ப நடக்கிற ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அதிமுக டெபாசிட் கூட வாங்காது. அதனால நின்னு மரியாதை போவதை விட இந்த நொண்டி சாக்கு ஆளுங்கட்சி அவங்க அதிகார பலம் இருக்கும், தேர்தல் நியாயமா நடக்காது, பணநாயகம் ஜனநாயகம் இருக்காது, எனவே இந்த தேர்தலை புறக்கணிச்சிடறோம் நாங்க அப்படின்னு சொல்றது தேர்தலை நிக்கிறதுக்கு பயந்துன்னு தொடநடிங்கத்தனமா எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. இதுதான் காரணம், வேற ஒண்ணும் இல்லை.